கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. வெள்ளிக்கிழமை காலை தோறும் இன்னும் பரிசுத்த லூக்கா ஆலயத்தில் மாலை தோறும் பரிசுத்த திருவிருந்திலே பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வசனத்தின் அடிப்படையிலே அவர் நமக்கு வரங்களை கொடுப்பவர் என்று சொல்லி நாம் கடந்த பல வாரங்களாக தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் அந்த ஆவியினாலே பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுகின்ற ஒரு வரத்தை கொடுக்கிறார். இந்த பாஷைகளை வியாக்கியானம் பண்ணும் வரம் என்ற வரம் ஒரு சூப்பர் நேச்சுரல் கிஃப்ட் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் பலர் கூடி வந்திருக்கின்ற பொழுது, பலர் கூடி கர்த்தரை ஆராதிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையும் கனத்தையும் செலுத்துகின்ற பொழுது, அதிலே பற்பல பாஷைகளிலே பேசுகின்ற அந்த கிருபையை ஆதி திருச்சபையிலும் தற்போது காணப்படுகிற அநேக கர்த்தருடைய பரிசுத்த சபைகளிலும் நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். அநேகர் அந்நிய பாஷையிலே பற்பல பாஷைகளிலே தேவனோடு கூட பேசுகின்ற அந்த சத்துவத்தை, அந்த கிருபையை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அப்படி அநேகர் கூடி வந்திருக்கின்ற பொழுது ஒருவர் பற்பல பாஷைகளில் பேசுகின்ற பொழுது அந்த பாஷையை வியாக்கியானம் பண்ணுகிற, இன்டர்பிரட்டேஷன் பண்ணுகிற அந்த ஒரு பெரிய கிஃப்டை ஆண்டவர் சிலருக்கு கொடுத்திருக்கிறார். எனவேதான் சூப்பர் நேச்சுரல் கிஃப்ட் என்று அழைக்கப்படுகிறது. ஒருவர் ஒருவருக்கும் புரியாத பாஷையிலே பேசுகின்ற பொழுது அந்த ஜனங்களுக்கு புரிகின்ற பாஷையிலே அதை மொழிபெயர்த்து சொல்லுகின்ற அந்த வரத்தை ஆண்டவர் சிலருக்கு கொடுத்திருக்கிறார். இதைத்தான் பாஷைகளை வியாக்கியானம் பண்ணும் வரம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். நாம் ஏற்கனவே சொன்னபடி நான் குறிப்பிட்ட நாகாலாந்து சர்ச்சிலே ஒரு குறிப்பிட்ட ஆலயத்திலே மிகுந்த பலவீனத்தோடு கூட நான் கடந்து சென்றிருந்தேன். 20 நாட்கள் படுத்த படுக்கையாய் கடந்து விட்டு, அது ஒரு சனிக்கிழமை, அங்கே ஒரு உபவாச கூடுகை நடந்து கொண்டிருந்தது. அதில் கலந்து கொள்வோமே என்று சொல்லி நான் கடந்து சென்றிருந்தேன். அநேக ஸ்திரீகள், அநேக பெண்கள் இருந்தார்கள். ஆண்கள் வரிசையிலே நான் மாத்திரம் இருந்தேன். பாஸ்டர் ஒருவர் அங்கே இருந்தார், மிகவும் வயதான ஒரு பாஸ்டர்.
அவர்கள் எல்லாரும் அந்நிய பாஷையிலே பேசிக்கொண்டே இருந்தார்கள், பற்பல பாஷைகளிலே பேசிக்கொண்டே இருந்தார்கள். அதிலே ஒரு சகோதரி தமிழ் பாஷையிலே மிக தெளிவாக பேசி என்னுடைய நிலைமையை குறித்தும் நான் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆலயத்திற்குள்ளே வந்திருக்கிறேன் என்பதை குறித்தும் என்னுடைய பலவீனங்களை குறித்தும் கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு மிக தெளிவாக தமிழ் பாஷையிலே பேசினார்கள். ஆண்டவருடைய வல்லமை என்னை தொட்டது. எனக்குள்ளே காணப்பட்ட பலவீனங்கள் நீங்கி போய்விட்டது. ஆனால் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், எப்படி என்றால் எல்லாரும் பற்பல பாஷைகளிலே பேசுகிறார்கள், இதிலே தமிழிலே யார் பேசினார் என்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே காணப்பட்டது. எனவே அந்த கூடுகை முடிந்தது. நேரே அந்த பாஸ்டரிடம் நான் கடந்து சென்றேன். பாஸ்டர், இங்கே தமிழர்கள் யாரும் இருக்கிறார்களா என்று கேட்டேன். அவர் சொன்னார், நீங்களும் நானும் மாத்திரம் தமிழ், ஆனால் மற்ற எல்லாரும் இங்கே உள்ள நாகாமொழி பேசுகிற சகோதரிகள் என்று சொன்னார். அந்த சகோதரி தமிழிலே பேசின, அவங்களுக்கு தமிழ் பாஷை தெரியாது, ஆனால் கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு தமிழிலே மிக தெளிவாய் பேசின அந்த தமிழ் பாஷையை அந்த பாஸ்டர் ஆங்கிலத்திலே வியாக்கியானம் பண்ணினார். இதைத்தான் பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுகின்ற வரம். ஒருவேளை அங்கே கூடியிருந்த எல்லாரும் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்டர்பிரட்டேஷன் ஆங்கிலத்திலே அந்த பாஸ்டர் மிக தெளிவாக வியாக்கியானம் பண்ணினார், மிக தெளிவாக அதை சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இப்படிப்பட்ட கிருபை அந்த முதலாவது திருச்சபையிலே காணப்பட்டது மாத்திரமல்ல, நம்முடைய சமகாலத்திலே என்னுடைய அனுபவத்திலே நான் அப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபையை கேட்க பண்ணும்படியான சத்துவத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். எனவேதான் நாமும் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வாஞ்சை, விருப்பம், பல நாட்கள் உபவாசம், பட்டினி என்று சொல்லி கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் காத்திருக்கும்படியாய் ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். காத்திருந்த எனக்கு தம்முடைய பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட அந்த அனுபவத்தை எனக்குள்ளே அவர் கொடுத்திருக்கிறார். என்னை அவர் வழி நடத்துகிறார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், அநேகர் கூடி வந்திருக்கின்ற பொழுது புரியாத பாஷையிலே கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு ஒரு சகோதரனோ சகோதரியோ பேசுகின்ற பொழுது அந்த பாஷையை அங்கே அமர்ந்திருக்கிற ஜனங்களுக்கு அவருடைய பாஷையிலே வியாக்கியானம் பண்ணி சொல்லுவது அல்லது இன்டர்பிரேஷன் பண்ணி சொல்லுவதை குறித்துதான் பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுகிற வரம் என்பதை குறித்து நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி அந்த பாஷைகளை வியாக்கியானம் பண்ணி அல்லது அவர்களுடைய காமன் மொழியிலே, லோக்கல் லாங்குவேஜிலே அதை சொல்லுகின்ற பொழுது அந்த விசுவாசிகள் கர்த்தருக்குள் பலப்படுகிறார்கள், கர்த்தருக்குள் ஸ்திரப்படுகிறார்கள். அது அவர்கள் ஆண்டவருக்குள்ளே பலமாய் வளருவதற்கு உதவி செய்வதை நாம் திருச்சபையின் வளர்ச்சியிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த வரம் சபை வளர்ச்சிக்காக, ஜனங்களின் புரிதலுக்காக ஆவியானவர் பயன் கொடுக்கின்ற ஒரு வரம். இதை சூப்பர் நேச்சுரல் கிஃப்ட் என்று அழைக்கப்படுகிறது. இதை ஆண்டவர் சிலருக்கு கொடுத்திருக்கிறார். நாகாலாந்திலே, டிமாப்பூர்லே அந்த பாஸ்டருக்குள்ளே ஆவியானவர் அந்த வரத்தை வைத்திருந்தார். இன்றைக்கும் சில இடங்களுக்கு நாம் ஜெபிக்க செல்லுகின்ற பொழுது அங்கே அவர்களே அந்த அந்நிய பாஷைகளை பேசி அவர்களே வியாக்கியானம் பண்ணுகின்ற, அதற்கு அர்த்தம் சொல்லுகின்ற, எல்லா மக்களுக்கும் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த இன்டர்பிரேஷனை சொல்லுகின்ற கிருபையை அநேகர் பெற்றிருக்கிறார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த வரம் சபையின் வளர்ச்சிக்காக பயன்படுத்தப்படுகிறது. எனவே இந்த வரத்தை குறித்து நீங்கள் அசதியாய் இருக்க வேண்டாம். நீங்கள் வரங்களை நாடுங்கள், வரங்களை விரும்புங்கள் என்ற வசனத்தின்படியே இப்படிப்பட்ட வரங்கள் மீது நீங்கள் தாகமாயிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். கர்த்தர் உங்களை சபைகளிலே செல்லுகின்ற இடத்திலே எடுத்து பயன்படுத்துவார். அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் காணப்படுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் கொடுப்பாராக. எனவே இந்த பாஷைகளை வியாக்கியானம் பண்ணும் வரத்தையும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கும்படியாய் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். அவர் நிரப்புவார், அவர் நடத்துவார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்தாவியானவர் யார்? வரங்களை கொடுப்பவர். இந்த வார்த்தையின் அடிப்படையிலே உம்முடைய வசனங்களை தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த கிருபை, ஆதி திருச்சபையிலே பரிசுத்த ஆவியானவர்கள் நிரப்பப்பட்டு அவரவர் ஜென்ம பாஷையிலே பேச கேட்கிறோமே என்ற கிருபை இந்த காலத்து கர்த்தருடைய சபைகளிலும் பலமாய் வெளிப்படும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அதை குறித்து ஜனங்கள் ஒரு புரிதல் உள்ளவர்களாக, வரங்களை குறித்து, அபிஷேகத்தை குறித்து காத்திருக்கிறவர்களாக காணப்பட தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்வீராக.
இந்த பட்டணத்திலும் நீர் அப்படி சிலரை வைத்திருக்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த வரிசையில இன்னும் அநேகரை எழுப்பித்தாரும். எல்லாவற்றுக்கும் மேலாக உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கிற உம்முடைய ஜனங்கள் நற்கனி நிறைந்தவர்களாக, நல்ல குணாதிசயங்களை உடையவர்களாக, உம்முடைய செய்கைகளாய் மாறிவிடுகிறவர்களாக, உம்முடைய சாயலை பெற்றவர்களாக காணப்பட கிருபை தாரும். கர்த்தர் ஒவ்வொருவரையும் அப்படி மாற்றி விடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன்.